வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நேரடியாக வந்து ஒரு ஜிபிஎஸ்ல எப்படி மார்க் அடித்து அதே இடத்துக்கு மறுபடியும் வரோம்னு நேரடியாக சொல்லித்தர போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபிஷர்மேன் இல்லாத, அதாவது மீனவர்கள் இல்லாத வேறு யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மீனவ ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இல்லை ஒரு ஃபிஷர்மேன் தான் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச இன்னொரு மீனவருக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கார்மின் 12h லைவாக எப்படி ஒரு மார்க் அடிக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லி தரப்போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இங்கேருந்து போயிட்டு எப்படி அந்த மார்க் அடித்து அதே இடத்துக்கு வர்றோம், அதுக்காக தான் நம்ம ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம தரை மேலே யூஸ் பண்ணி காட்டுறேன். இதை வந்து கடல் மேலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிறீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அந்த மைல்கல்லோட நம்பர் பார்க்குறீங்கல்ல, 6609 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது மைல்கல்லோ என்ன கல்லோ தெரில, ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே வச்சு நான் ஒரு மார்க்கை வந்து நான் அடிக்கிறேன் 12h. இப்போ வந்து எனக்கு சேட்டலைட் பிடிச்சிருச்சு. சேட்டலைட் பிடிச்ச பின்னாடி தான் எதனாலும் ஒர்க் பண்ணணும். சேட்டலைட் பிடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து எல்லா பொசிஷன் நம்பரும் வந்துடும். எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் ஒரு மார்க் அடிங்க. 281 அடிச்சிருக்கு, நான் என்ட்ரு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் தூரம் அப்படியே போவோம். இதுலேருந்து நான் ஸ்ட்ரைட்டாக வந்து போக போகிறேன். ஸோ அங்கே இருந்துட்டு நான் ஒரு இடத்துக்கு போவோம், அங்கே ஒரு மார்க் அடிச்சுட்டு எப்படி இந்த மார்க்கு வர்றோம் அப்படின்னு சொல்கிறது தான் காட்ட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட்டு லைவாகவே நடந்து போயிட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வந்து இந்த மார்க்கை வந்து நம்ம கடல் மேலே யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இன்னொரு மார்க் அடிச்சுட்டு எப்படி அந்த 281க்கே நம்ம ரிட்டர்னில் வர்றோம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவில் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி ஜிபிஎஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இப்போ 281 அடிச்சிருக்கோம் ஒரு இடத்துல இருந்து. இப்போ நான் கடலில் ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு இன்னொரு இடத்த நோக்கி நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். எங்கே போகிறேனோ அங்கே போய் ஒரு மார்க் அடிச்சேன்னா எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ வந்து நம்ம லைவாக எடுக்கிறனால நான் ஒரு ஆளே தான் பண்ணுறேன். அதனால சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கலாம், லைட்டாக வீடியோ சேக் ஆகலாம். அந்த மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோவை பாருங்கள். ஏன்னா ரொம்ப பேர் லைவில் வந்து யூஸ் பண்ணி காட்டுங்கன்னு கேட்டுங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள் 6608. ஓகேங்களா? தெரியுதுங்களா? 6608. ஸோ இங்கே வச்சு ஒரு மார்க்கு நம்ம வந்து அடிச்சிருவோம். ஸோ இது வந்து நான் ரெண்டாவது பாயிண்ட் அடிச்சு வச்சுருக்கேன். 282 டன் கொடுத்தாச்சு. 281 அங்கே இருக்குது, அந்த ரெட் கலர் லைட் எரியுதுங்களா? ஸோ அதுக்கிட்ட அடிச்சிருந்தோம். ஸோ இப்போ நம்ம 282 அடிச்சிருக்கோம். இன்னொரு மார்க்கு நான் உங்களுக்கு வந்து அடிச்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே இருந்து அந்த ரெட் கலர் லைட் எரியிற இடத்துல இருந்து நம்ம இங்கே வந்தாச்சு. ஸோ இப்போ வந்தால் 6607. ஓகேங்களா? 660 கீழே 7ன்னு இருக்குது. இங்கே வச்சு ஒரு மார்க் அடிக்கும். ஸோ இந்த மார்க்கை நம்ம அடித்தோம்னா எத்தனாவதா பதியும்னா 283ஆ பதியும் என்று கொடுத்துட்டோம். இப்போது நான் வந்து 6607, அதாவது 667லேருந்து இப்போ 669க்கு போகணும் ஃபஸ்ட்டு மார்க்குக்கு. அது 286வது மார்க். அதை நான் எப்படி எடுத்து அடிக்கணும்னா இதை எல்லாத்தையும் நீங்கள் கடல் மேலே அப்படியே அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி கோட்டு நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து நீங்கள் அடித்த மார்க் எல்லாமே இங்கே வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொன்றாலும் இறக்கிட்டு வரலாம். இல்லை மெனு கொடுத்து உங்களுக்கு வந்து ஃபைன் பை நேமுன்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அதில் வச்சு நீங்கள் வந்து கொடுத்து எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி எனக்கு எடுக்க தெரியலைன்னு சொல்கிறவங்க, ஏன்னா அது எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நான் இப்போ டேரெக்டாகவே எடுத்து காட்டிடுறேன்.
ஸோ 281 நம்ம அடிக்கணும். டைமோட வந்துருச்சு. எவ்வளோ மைலேஜில் கிடக்குன்னா 0.12 மைலேஜில் இருக்குது. நான் என்ட்ரு கொடுத்துட்றேன். என்ட்ரு கொடுத்தோன்னே எனக்கு பொசிஷன் காட்டுது பாருங்கள். அதாவது 0.12 மைலேஜில் கிடக்கு. என்ன பேரிங் நம்பர், நான் எங்கிட்ட திரும்பணும்னா இப்படி இருக்கேன். எனக்கு மார்க் வந்து நான் ஸ்ட்ரைட்டாக திரும்பணும். அதுக்கேற்ற மாதிரி நான் திரும்புகிறேன். திரும்பிட்டு எனக்கு வந்து கரெக்டாக ஈஸ்ட்டை நோக்கி காட்டுது. அப்போ கரெக்டாக காட்டுது, தெரியுதுங்களா? ஈஸ்ட்டு. ஸோ ஈஸ்ட்டை நோக்கி காட்டும் போது நான் ஈஸ்ட்டை நோக்கி தான் போகணும். ஏன்னா மார்க் ஈஸ்ட்டை நோக்கி தான் இருக்குது. ஸோ நான் அதுக்கேற்ற மாதிரியே இங்கேருந்து நான் போகிறேன். ஸோ நான் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஸோ இருந்த இடத்துலேருந்து நான் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒன்ஸ் நான் ரீச் ஆகவும் பாருங்கள். இப்போ நம்ம ஈஸ்ட்டை நோக்கி கரெக்டாக காம்பஸ் வந்து வளைஞ்சிருச்சு, தெரியுதுங்களா? ஸோ ஈஸ்ட்டில் தான் இருக்குது. கரெக்டாக காம்பஸ் வந்து வளைஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் ஈஸ்ட்டை நோக்கி அங்கே ரீச் ஆகவும் அந்த டிஸ்டன்ஸ் மைலேஜ் வந்து எப்படி கம்மியாக வருது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் லைவ்லேயே பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஜஸ்ட் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வரும்போது அது அப்படியே கம்மியாகிட்டே வருது. இப்போ நம்ம 281 அடிச்சிருந்தோம், கம்மியாகிட்டே வந்துச்சுங்களா? இப்போ நான் அதே ஸ்க்ரீன்லேயே காட்டுறேன் பாருங்கள். வரும்போது நம்ம 3 மார்க் அடிச்சிருந்தோமா, நின்று காட்டுறேன். 281, 282, 283. 281 சொன்ன மாதிரி 0.12 மைலேஜ் காட்டுது. 282 0.05, 281 001. என்ன ரீசன்னா இப்போ நம்ம அதுலேருந்து மார்க்கை கடந்து வந்துட்டோம். இப்போ நம்ம 281க்கு தான் காம்பஸ் போட்டிருக்கோம், தெரியுங்கல்ல? ஸோ இப்போ வந்து 0.11 வந்துருச்சு பாருங்கள் மைலேஜ். 12 இருந்தது 11 வந்துருச்சு. ஏன்னா நம்ம பக்கத்தில் நெருங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன ஸ்பீடில் போகிறோமோ அந்த ஸ்பீடு வந்துடும் கீழே, தெரியுதுங்களா? 1.2. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன டைமிங்கில் என்ன ட்ராக்கில் போகிறோம், எவ்வளவு ஸ்பீடில் போனால் எத்தனை மணிக்கு அங்கே போய் சேருவோம், அந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே எடுத்து வைக்கலாம். அது எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஜஸ்ட்டு எப்படி அந்த இடத்துக்கே போகிறோம் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறதுக்கு தான் இந்த வீடியோ வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? தெரியுதுங்களா? மைலேஜ் கம்மியாகிட்டே வருது பாருங்கள், 0.09. இது மாதிரியே ரூட்டு ட்ராக்கு எல்லாத்துக்குமே வந்து இனிமேல் லைவாகவே வீடியோ பார்ப்போம். இவ்வளோ நாள் நம்ம வந்து நார்மலாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் எப்படி இந்த டிவைஸ்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு. ரொம்ப பேர் லைவாக வந்து செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம லைவாக செஞ்சு காட்டுறோம். வரும்போது 3 மார்க் அடித்தோமா, 282 வந்து 668ன்னு சொல்கிற மைல்கல் வச்சு அடித்தோம். மடி மைல்கல்னு சொல்கிறேன், ஏதோ ஒரு கல். இப்போ அதே இடத்துக்கே வந்துட்டோம். இப்போ நம்ம 282 அடித்து பார்ப்போம். கரெக்டாக ரீச் ஆன மாதிரி காட்டுதான், தெரியுதுங்களா? ஸோ கொயட் கொடுக்குறேன், மறுபடியும் கோட்டுக்கு போகிறேன். 282வது மார்க் நான் எடுக்கிறேன், தெரியுதுங்களா? 282 000 மைலேஜ் ஆகிட்டு பாருங்கள். ஏன்னா நான் ரீச் ஆகிட்டேன், 668க்கு ரீச் ஆகிட்டேன். அதனால 00 ஆகிட்டு. இது வந்து நம்ம ரெண்டாவதாக வரும்போது அடித்த மார்க்கு. இன்னும் நம்ம 281 மட்டும் ரீச் ஆகி காட்டணும். ஸோ அதுவும் இந்த தான் இருக்குது. ரெட் கலர் லைட் எரியிற இடம் தான் அந்த மார்க்கு. ஸோ இப்போ நம்ம அங்கே போயிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மறுபடியும் நான் என்ட்ரு கொடுத்து அதையே காம்பஸில் போட்டுக்கிறேன். மறுபடியும் நம்ம அங்கேயே போயிடுவோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டு அதோடய சொல்லிருச்சு பாருங்கள், அரைவிங் அட் 281. ஸோ நீங்கள் பக்கத்தில் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வார்னிங் மெசேஜை வந்து அது ஆல்ரெடி கொடுத்துருச்சு. இருந்தாலும் நான் பக்கத்தில் போனோன்னு அந்த மைலேஜ் லைவாகவே கம்மியாக வரதை காட்டிடுறேன். கரெக்டாக ஈஸ்ட்டை நோக்கியே நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். அதனாலேயே காம்பஸ் வந்து கரெக்டாக ஈஸ்ட்டை நோக்கியே காட்டுது. அதாவது கிழக்க நோக்கியே கரெக்டாக காட்டிக்கிட்டு இருக்கு பொசிஷன். நமக்கு எங்கே தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த காம்பஸ் மாறிடும். இப்போ 0.02 நான் அதே மைல்கல்லுக்கு பக்கத்தில் வரவும் அது வந்து 00ன்னு மாறிடும் மைலேஜில் இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி தான் ஜிபிஎஸ்ஸை லைவாக கடல் மேலே நம்ம கரெக்டாக பயன்படுத்துறது. தெரியுதுங்களா? 6609 பக்கத்தில் நெருங்கிருச்சு. கரெக்டாக நெருங்கி அங்கே வந்துட்டோம். வரும் 00ன்னு ஆயிடுச்சுங்களா? கரெக்டாக எல்லாமே கரெக்டாக காட்டிடுச்சு. ஸோ டிஸ்டன்ஸ் நம்ம என்ன ஸ்பீடில் வந்து எல்லாமே ஸ்பீடெல்லாம் கம்மியாகுது. ஏன்னா நான் நிற்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் தான், கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அக்யூரஸியாக வேணும்னா இன்னும் நம்ம ரேட்டு கூடினதாக ஆகணும். பட் மைலேஜ் வந்து கரெக்டாக காட்டிருச்சு. என்ன பொசிஷனில் வச்சுருந்தோம் எல்லாத்தையுமே கரெக்டாக காட்டிருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மார்க்கை வந்து லைவாக கடல் மேலே அடித்து யூஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் 12h எப்படி வே பாயிண்ட் அடிக்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க தயவு செஞ்சு ஏதாவது ஒரு மீனவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் லைவாகவே எல்லா வீடியோவுமே இனிமேல் செஞ்சு காட்டுவோம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.